உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாய் கிடக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது அப்படின்னு சொல்றாங்க. இனிமே வாழ்றது கஷ்டம், என் சம்பளம் நான் வாங்குற சம்பளத்துக்கு எப்படி தான் வாழ்க்கை நான் வாழ போறேன்னு தெரியலன்னு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? இல்லை, உங்களுக்கு ஒரு நன்மை கூட குறையாது அப்படின்னு தேவன் சொல்றாங்க. எப்பவும் வாழ்ற வாழ்க்கையை நீங்க வாழ்வீங்க, ஒரு நன்மை கூட குறையாது அப்படின்னு தேவன் சொல்றாங்க. சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆனா யூத ராஜ சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்காது. யூத ராஜ சிங்கமாகிய இயேசு அவருடைய குட்டிகள் தான் நாம. அவரை எப்பொழுதும் தேடுறோம்ல, அதனால நம்ம பட்டினி கிடக்க மாட்டோம். நம்மளுக்கு அவர் கொடுக்கிற நன்மைகள் என்னைக்குமே குறையாது. எப்பொழுதும் நம்ம உயிருள்ள நாளெல்லாம் நம்மளுக்கு என்ன வரும்? நன்மையும் கிருபையும் நம்மளை தொடரும். இப்ப நன்மை நம்ம தொடர்ந்துகிட்டே வரும், அதை எதுவும் கட் பண்ண முடியாது. அந்த நன்மையையும் கிருபையையும் எதுவுமே கட் பண்ண முடியாது. எதுவும் அதை கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணி விட முடியாது. ஏன்னா நம்ம இயேசுடைய பிள்ளைங்க, அவரை தேடிக்கிட்டே இருக்கோம்ல, அதனால நன்மையும் கிருபையும் நம்மளை தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். இப்போ ஒரு அம்மா ஒரு குழந்தை, அந்த உறவு கூட, இந்த தொப்புள் கொடி அவங்களை இணைக்கிற அந்த தொப்புள் கொடி கூட அந்த குழந்தை வெளியில வரும்போது கட் பண்ணிடுறாங்க, கத்தரிச்சிடுறாங்க, அவ்வளவுதான். ஆனால் நம்ம உயிருள்ள வரைக்கும், உயிருள்ள நாள் வரைக்கும் நன்மையும் கிருபையும் நம்மளை தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் நம்மை தொடரும். ஓகேங்களா? எதுவுமே கட் பண்ணி போட முடியாது. அதனால ஒரு நன்மை கூட குறையாது உங்களுக்கு. என்னவோ தெரிலங்க, இப்ப என் பிள்ளைங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு, என்னுடைய செலவெல்லாம் குறைச்சிக்கணும் போல, முன்னாடி மாதிரி இருக்கிற வாழ்க்கையை வாழ முடியாது போல, என்னுடைய சம்பளம் இந்த குடும்பத்தை அந்த அளவு திருப்தியாக போஷிக்க முடியல அப்பெல்லாம் கவலைப்படுறீங்களா? இனிமே நான் எப்படி வாழ்றது, கணவர் இல்லையே, என் மனைவி இல்லையே அப்பெல்லாம் கவலைப்படுறீங்களா? தேவன் சொல்றாங்க, என்னைக்குமே நீங்க தேவனை தேடுறதுனால தான் எல்லா நன்மைகளும் உங்க பின்னாடி வருது. மனிதர்கள் உங்களோடு கூட இருக்கிறாங்க, அதனாலதான் பணம் உங்க கூட இருக்கிறதுனாலதான் நன்மைகள் வருது அப்படின்னு நீங்க தப்பா கணக்கு வச்சுக்காதீங்க, கணக்கு போட்டு வச்சுக்காதீங்க. நீங்க தேவனை தேட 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 நன்மையும் கிருபையும் நம்ம பின்னாடி வந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? என்னைக்குமே அது யாராலையும் கட் பண்ணி போட முடியாது, கத்தரிக்க முடியாது. ஓகேங்களா? எப்பொழுதும் உங்களுக்கு எந்த நன்மைகளும் குறைவுபடாது. இப்போ யாக்கோபு வாழ்ந்த நாட்டுல பயங்கரமான பஞ்சங்க, செம பெரிய பஞ்சம், என்ன பண்றதுனே தெரியல. உடனே அவங்க பிள்ளைங்க கிட்ட கூப்பிட்டு சொல்றாங்க, ஆதியாகமம் 43:1-2 வசனங்கள் படிச்சு பாருங்களேன். தேசத்திலே பஞ்சம் கொடிதாய் இருந்தது. எகிப்திலிருந்து அவர்கள் கொண்டு வந்த தானியம் செலவழிந்த போது அவர்கள் தகப்பன் அவர்களை நோக்கி, நீங்கள் திரும்ப போய் நமக்கு கொஞ்சம் தானியம் வாங்கி கொண்டு வாருங்கள் என்றான். கொஞ்சம் தானியமாவது வாங்கிட்டு வாங்க, இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடலாம் அப்படின்னு யாக்கோபு சொல்றாங்க. அப்போ வந்து இப்ப யோசித்து பாருங்களேன், பக்கத்து கடைக்கு போறதுக்கே நம்ம கவலைப்படுறோம், ஒரு சூப்பர் மார்க்கெட்ல போய் வாங்கிட்டு வர்றதுக்கே கவலைப்படுறோம். ஆனா அவங்க பக்கத்து நாட்டுல போய் தானியம் வாங்கிட்டு வரணும், அது எவ்வளவு பெரிய கஷ்டம் இல்லை. இந்த 10 பிள்ளைங்க கிட்டையும் 10 சாக்கு பைய கொடுத்து தன்னுடைய பசங்க கிட்ட போய் வாங்கிட்டு வாங்க, தானியத்தை போய் வாங்கிட்டு வாங்கன்னு யாக்கோபு கவலைப்பட்டு அனுப்புறான். ஆனா தேவன் என்ன பண்ணாரு, இவங்களுடைய ஒரு பையன் தான் அங்க தானியத்தை சேர்த்து வச்சான். எப்படி சேர்த்து வச்சிருந்தான்? கடற்கரை மண்ணளவு சேர்த்து வச்சிருந்தான். நீங்க ஆதியாகமம் 41:49 வசனம் படிச்சு பாருங்களேன். அவ்வளோ தானியத்தை அவன் சேர்த்து வச்சிருந்தான். யாருடைய பையன்? யாக்கோபுடைய பையன் தான். ஒரு நன்மை கூட குறையவே இல்லை. அவங்க பையன் அங்கதான் இருக்கிறான்னு கண்டுபிடிச்சி கடைசியில யாக்கோபும் அவங்க பசங்களும் அவங்க குடும்பமும் எல்லாருமே எகிப்துக்கு போயிடுறாங்க. சாக்கு பை வச்சு லைன்ல நின்று கஷ்டப்பட்டு வாங்கிட்டு இருந்த அந்த குடும்பம் அவ்வளவுதான், இனிமே வந்து சாப்பாடை குறைச்சிக்கணும், கொஞ்சமா தானியம் கிடைச்சா போதும்னு யாக்கோபு நினைக்கும் போது தேவன் என்ன பண்ணாரு, அதே நாட்டுல கொண்டு போய் விட்டாரு. எந்த தானியமும் அவங்க குறைச்சி செலவு பண்ணல, எப்பவும் அவங்க சாப்பிட்ட சாப்பாடையே சாப்பிட்டாங்க. நீங்களும் நினைக்கிறீங்களே, இந்த செலவு குறைஞ்சி, இந்த செலவு இனிமே செய்ய முடியாது போல, இந்த மாசத்துல இதுக்கெல்லாம் நம்ம பணம் செலவழிக்க முடியாது போல அப்படிலாம் நினைச்சிட்டு இருக்கீங்களே. இல்ல, தேவன் சொல்றாங்க, எல்லாமே எல்லா நன்மைகளும் உங்க பின்னாடி வந்துட்டே தான் இருக்குது, அவ்வளவுதான். ஏன்னா நீங்க தேவனை தேடி முன்னாடி போயிட்டே இருக்கீங்க, தேவனை தேடி போயிட்டே இருக்கிறீங்க, நன்மைகள் எல்லாம் பின்னாடி வந்துகிட்டே இருக்குது. அதை யாருமே அதை வந்து கத்தரித்து போட முடியாது, கட் பண்ணி விட முடியாது. உங்க ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் பின்னாடி வந்துட்டே இருக்கும். நீங்க சிங்கக்குட்டிகள் வேணா பட்டினி கிடக்கும், ஆனால் யூத ராஜ சிங்கம் இயேசுவாகிய இயேசுவை தேடுகிற பிள்ளைங்க குட்டிங்க நம்ம வந்து என்னைக்குமே பட்டினியா இருக்க மாட்டோம். எல்லா நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இரக்கம் காட்டுங்க அப்பா. உங்க பிள்ளைங்க யூத ராஜ சிங்கமாகிய இயேசுவை தேடுகிற உங்க குட்டிங்கப்பா, உங்க குட்டிங்க, உங்க பிள்ளைங்க ஒரு நாளும் பட்டினி கிடக்க மாட்டாங்க. ஒரு நாளும் இந்த நன்மை இல்லை, அந்த நன்மை இல்லை, இது வந்து இதற்கெல்லாம் செலவு பண்ண முடியாத போல, இந்த நன்மைகள்லாம் இந்த மாசத்துல எனக்கு கிடைக்காத போல அப்படின்னு கலங்கி நிற்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா எல்லாமே ஒரு நன்மையும் குறைவுபடாதுன்னு நீங்க சொல்லிட்டீங்க. நன்றி அப்பா. உங்க பிள்ளைங்களை நல்லா வச்சுப்பீங்க. நன்றி அப்பா. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியா நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக பா சாமி. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக பா. ஜீவ புஸ்தகத்துல எங்க பேரை எழுதி வைங்க. கிறுக்கி போட்டுடாதீங்க. நரகத்துல போட்டுடாதீங்கப்பா. நரகத்துல எங்களை புடிச்சு தள்ளிடாதீங்க. பரலோகத்துக்கு அனுப்புங்க. எங்க பாவங்களெல்லாம் கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா, ப்ளீஸ்ப்பா. எந்த ஒரு நொடி நீங்க வருவீங்கன்னு உங்களை வணங்கி வணங்கி இந்த பூமியில காத்துட்ருக்கோம். பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம். அந்த ஒரு நொடி பரிசுத்தமா வாழ்கின்ற மனிதர்களுக்கு புதிய உடம்பு கொடுப்பீங்க. அந்த உடம்பு உங்களுக்கு ஒப்பாக இருக்கும். அதை பெற்றுக்கொண்டு பறந்து மதிய வானத்துல வந்து உங்களை பார்க்க வருவோம். அப்போ அந்த நாள், அந்த தருணம் எங்க வாழ்க்கையை விட்டு நாங்க மிஸ் பண்ணிடக்கூடாது. தயவு செய்து அப்பா எங்களோடு கூட இருங்கப்பா. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வருவீங்க. இந்த பூமி தான், இந்த பூமி நீங்க படைச்சது, நீங்க தான் ஓனரு, இந்த பூமியின் சொந்தக்காரர் பா. இந்த பூமியை 1000 வருடம் அரசாட்சி செய்வீங்க. அந்த காலகட்டத்திலையும் நாங்க வரணும். உதவி செய்யுங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குற இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.